இன்னைக்கு தமிழக சட்டப்பேரவையில ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கலைஞர் பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கணும் அப்படின்னு. அதுல பேசினவங்கன்னு பார்க்கும்போது திமுகவினுடைய தோழமை கட்சிகள் பேசியிருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் குரூப்ல டூப்பு அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமா இருந்தார். யாருன்னு பார்க்கும்போது G K Mani, PMK M L A. அவரும் வந்து இந்த தீர்மானத்தை ஆதரிச்சு பேசியிருக்காரு. ஏன் அப்படி பேசுறாரு ஜி கே மணி? அவருக்கு என்ன நோக்கம் இருக்கும்?
இல்லை இல்லை கூட்டணி கணக்கு மாறுதா அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு மேலே தான் ஸ்டாலின் அதுக்கு பதில் சொல்லிட்டாரு.
கூட்டணி கணக்கு ஏதாவது மாறுதா?
திமுகவோட கூட்டணி கூட்டணிங்கிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியானதான், இதுக்கப்புறம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பாமக உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. பாமக உள்ள வந்ததுன்னா விசிகாக்கு என்ன வெளியே போகுமாங்கிற கொஸ்டின் வரும். ஸோ மறுபடியும் கூட்டணிக்குள்ள குழப்பம் வரும். இப்போவே வந்து ஃபுல்லாக இருக்குது, இருக்கிற கட்சிகளுக்கே வந்து சீட் ஷேரிங்லேயே பிரச்சனை வரும். ஏற்கனவே ஏற்கனவே கொடுத்த சீட்டோட இப்போ இந்த வட்டம் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே போட்டியிட்ட இடங்களோட திமுகவும் அதிகமாக அதிக இடங்களை போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி திமுகவும் நினைக்கும். ஸோ இருக்கிற கூட்டணியை வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு தான் ஸ்டாலினோட நிலைப்பாடாகவும் இருக்கு.
அப்புறம் ஏன் ஜி கே மணி இப்படி பேசுறாரு?
இல்லை, அவருக்கு எப்பவுமே வந்து திமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். கலைஞர் மேலேயுமே அவர் வந்து ரொம்ப மதி மரியாதை மிக்க ஆள். முப்பது நாற்பது வருஷமாவே அந்த பாரம்பரியம் இருக்கு. ஸ்டாலினுமே வந்து ஜி கே மணியை பாமக ராமதாஸையோ அன்புமணியோ பார்க்கறத விட ஜி கே மணியை வந்து ஒரு கரிசனத்தோட பார்ப்பாரு. அவங்க அவரோட குடும்ப நிகழ்ச்சிக்கு, ஜி கே மணியோட குடும்ப நிகழ்ச்சிக்கு கூட ஸ்டாலின் நேரில் போயிட்டு வந்தார். அப்ப கலைஞர் மேல உண்மையிலேயே வந்து காதல் கொண்டவர் தான் ஜி கே மணி. அந்த வெளிப்பாடு தான் இது. ஆனாலுமே இந்த நேரத்துல ஏன் வந்து அவர் சொல்றாரு, ஏன் வந்து கலைஞரை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறாரு, அந்த பழைய ஹிஸ்டரியெல்லாம் ஏன் சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு பின்னாலேயே ஒரு கூட்டணி கணக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, திமுக கூட்டணிக்கு அவங்க வர்றதா இருந்தா இது வந்து அவங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். அப்படி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. திமுக வந்து கதவுகளை மூடிட்டாங்கன்றதுதான் முதலமைச்சருடைய பேச்சின் மூலமா தெரியுது. அப்படி இருக்கும்போது அவர் பேசுறாரு, அதுக்கு என்ன பின்னணி?
இல்ல, அதான் கூட்டணி கணக்குன்னு சொல்றேன். ஆனா கூட்டணிங்கிறது வந்து திமுக கூட கூட்டணி சேர்றதுங்கிறது இல்ல, அதிமுக கூட சேராம இருக்கிறதும் ஒரு விதமான கூட்டணி கணக்கு தான். கிட்டத்தட்ட ஜி கே மணியை வச்சு திமுக பிளான் பண்றது, திமுக கூட்டணிக்குள்ள கூட்டு வர்றதுக்கு இல்ல, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பாமகவை கொண்டு போயிடக்கூடாது, அவர் வந்து அதை தாண்டி வேற ஒரு ஆப்ஷன் அவங்க யோசிக்கலாம் அப்படிங்கிற இடத்துலதான் வந்து ஜி கே மணியை வச்சு திமுக பிளான் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவா இப்ப எந்த கட்சியா இருந்தாலும் திமுக அனுதாபிகள் அதுல யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. காங்கிரஸ் கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் வந்து மிக தீவிரமான கலைஞர் ஆதரவாளர்கள்.
ம் ம்
நானே கூட ஒரு பேட்டியில கேட்கும்போது அவர் சொன்னார், ஆமா அப்படிதான், நான் அப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டே பேசினார்.
ம் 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 இல்ல, எப்பவுமே அப்படியான ஒரு சூழல் இருந்திருக்கு.
அந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டாரா இவரு?
சில நேரங்கள்ல வந்து திமுகவை வந்து ஜி கே மணி எதிர்க்கவும் செஞ்சிருக்காரு. அதை அவருமே சொல்லியிருக்காரு, அவருமே அந்த பேச்சில் பேசும்போது சொன்னார். இன்னைக்கு நிலைமைக்கு வந்து ஜி கே மணி ஏன் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே பாமகக்குள்ள வந்து உட்கட்சி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் வந்து ஒரு பெரிய மோதல் வந்து அது வெளி பொது வெளிக்கே வந்துருச்சு. ஸோ அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு பாமகல பெரிய ஆட்கள். அவன் முக்கியமா பாமகவுடைய பெரிய முக்கா பெரிய தொண்டர்கள் எல்லாருமே வந்து அன்புமணி பக்கம் போயிட்டாங்க. சீனியர்ஸ் மட்டும் ராமதாஸ் பக்கம் நிற்கிறாங்க. அப்ப ராமதாஸை வந்து தவறா வழி நடத்துறாரு ஜி கே மணி அப்படின்னு அன்புமணி ராமதாஸோடைய ஆதரவாளர்கள்ட்ட வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு நிலைமைக்கு கலைஞர் பத்தி இவர் பேசுறது ஒருவேளை திமுக கூட்டணி கணக்கு கூட்டணி கணக்குகள் மாறுமான்னு சொல்லி பொது வழியில ஒரு டாக் வருது இல்ல, அதற்கு அதை ஏற்படுத்துறது ஜி கே மணியோட இன்னைக்கு ஒரு அஜெண்டாவா இருந்திருக்கு.
சரி, ஜி கே மணிக்கு அப்படி ஏன் ஒரு தேவை இருக்குன்ற கேள்வியும் வருது இல்லை. ஜி கே மணி வந்து வன்னியர் சங்கத்திலேருந்து இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாமகலையும் இருக்காரு. ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பாமகவோட தலைவராக இருந்திருக்காரு.
தலைவராக இருந்திருக்காரு.
அப்படி பார்க்கும்போது திடீர்னு அவர் ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுக்கணும்?
இல்ல இப்ப அன்புமணியோட இன்னைக்கு இன்னையோட அஜெண்டா என்ன அப்படின்னா, அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில உடனே இணையணும். அடுத்த மா மாநிலங்களவை பதவி காலம் முடியுதுன்னா அடுத்த ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக மாறணும். அப்புறம் வந்து சென்ட்ரல்ல வந்து ஒரு மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான கணக்குகள்லாம் அன்புமணிக்கு உண்டு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இவங்க வந்து இணையிறது யாருக்கு இன்னைக்கு பெரிய நஷ்டமா முடியும் அப்படின்னா அது திமுக தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே கூட்டணி அதிமுக பாமக பாஜக கூட்டணி வந்து போட்டியிட்டது. அப்போ கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தல் சந்தித்த போது கூட எழுபத்தஞ்சு சீட்டு வந்து அந்த கூட்டணி வாங்குறாங்க. இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆட்சி காலம் வந்து திமுக திமுகவோட அஞ்சு வருஷம் ஆட்சி காலம் இருக்கு. இந்த இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த ஒரு அந்த ஒரு கூட்டணி மறுபடியும் அமையுது. அப்ப இந்த இந்த கூட்டணியில அம அமமுக முதற்கொண்டு உள்ள வர்றாங்க. அப்ப திமுகக்கு எதிராக வந்து ஒரு வலுவான கூட்டணி அமையுது அப்படிங்கிற போது அது திமுகவுக்கு வந்து பெரிய நெருக்கடி உண்டாகும். ஏன்னா இந்த சூழல்ல வந்து திமுகவுக்கு மேல ஆட்சிக்கு மேல இருக்கிற அதிருப்தியும் கொஞ்சம் ஆட் ஆகும். அப்புறம் திமுக ஆதரவு வாக்குகளை வந்து இந்த பக்கம் விஜய் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிமுக பாஜக பாமக மற்றும் இதர கட்சிகள்லாம் சேர்ந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா இருந்துச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கும். அந்த நெருக்கடியை உருவாக்கக்கூடாது அப்படின்னா பாமக வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகாம வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு திமுக முயற்சி செய்து யார் மூலமானா ஜி கே மணி மூலமா அப்படின்னு சொல்றாங்க.
எத்தனையோ பேர் இருக்காங்க, பாமக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, இல்லை பாமகவின் மூத்த தலைவர்கள் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் அந்த இடத்துல அவங்க திமுகவே ஒருவேளை அப்படி பின்னணியில இருந்து இயக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டா எடுத்துக்கிட்டாலும் கூட ஏன் G K Mani G K Mani எப்படி ஈல்ட் ஆகுறாரு? ஒரு கட்சி தலைமைக்கு எதிராக அவ்வளவு சீக்கிரம் போயிருவாங்களா என்ன?
இதுக்கு ஜி கே மணி ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்குமான பிரச்சனைக்கு தெரிந்த தெரியாமலும் முக்கியமான காரணமா ஜி கே மணி இருந்திருக்காரு. ஏன்னா இளைஞரணி தலைவராக வந்து மொத ஜி கே மணியோடைய பையன் தமிழ்குமரன் தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அதுவுமே வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு பெரிய சிக்கல், ஒரு சின்ன கிளாஸ் இருந்தது. அப்புறம் பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி தமிழ்குமரனே வந்து வாபஸ் வாங்கினாரு. அப்புறம் ஜி கே மணியோட தலைவர் பதவி தான் அன்புமணி ராமதாஸ்க்கு கொடுக்கப்பட்டது. அப்புறம் இடையிலே வந்து அந்த ஒரு கூட்டம் கூட்டம் நடத்துக்கும் போது கூட அந்த கூட்டத்தில் ஜி கே மணிட்ட ரொம்ப ஹார்ஷாவே மேடையிலே நடந்துக்குவார் அன்புமணி ராமதாஸ். இப்போ அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸ் தான் என்ன நினைக்கிறாருன்னா ஜி கே ராமதாஸ்க்கு வந்து இவர் தான் ஃபீட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அப்போ ஜி கே மணிங்கிறது வந்து இன்னைக்கு பாமக நடக்கிற இந்த கிளாஷுகளுக்குள்ள சென்டர் ஆஃப் the பாயிண்டா இருக்கிறார். இன்னைக்கு இப்போ அன்புமணி ராமதாஸ் நினைக்கிற மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இணையக்கூடாது அப்படின்னா ஜி கே மணியை வச்சு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறது திமுகவோட கணக்கா இருக்கலாம். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போகாம விஜய் பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி மும்முனை போட்டியா, அதாவது மூன்று அணிகளா மாறும். அப்போ வந்து வாக்குகள், அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து சிதறும். அப்படி சிதறும் போது திமுகவோட வெற்றிங்கிறது வந்து உறுதியாகும் அப்படிங்கிறது திமுகவோட கணக்கா இருக்கு.
இப்ப நீங்க ஜி கே மணியை வைத்து இப்படி ஒரு நகர்வு இருக்குன்னு சொல்றீங்க. பட் பாமகவோட பிளான் பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு அவங்க யோசிச்சாலும் கூட அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் வந்து ஒரு உதாரணமா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா பாமகவோடு கூட்டணி அமைச்சதுனாலதான் அன்னைக்கு அதிமுக வந்து முதலமைச்சரா இருக்க முடிஞ்சது.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க முடிஞ்சது,
இல்லைன்னா அன்னைக்கே ஆட்சி கவிழ்ந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
கவிழ்ந்திருக்கும்.
அன்னைக்கு வந்து அவங்க எந்த ஒரு டிமாண்டும் வைக்கல, வச்சிருந்தா அன்னைக்கே கூட கூட்டணி அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கலாம். ஆனா இந்த முறை அவங்களுடைய பிளான் என்னவா இருக்கும்னு சொல்றாங்கன்னா, கண்டிப்பா கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் பாமக நகருது. இது தொடக்கத்துல வந்து திமுக கூட்டணியில விசிகா பெருசா பேசினவங்க இப்ப அவங்க வந்து அதை அதிகமா கையில எடுக்கல. விஜய் அந்த மாநாட்டோட கைவிட்டுட்டாரு. பிஜேபி வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, ஒரு சைலண்ட் மோட்ல இருக்காங்க. பட் பாமகவை பொறுத்த வரைக்கும் இப்ப அவங்க எந்த கூட்டணிக்கும் போகாம அமைதியா இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு கட்சி அவங்களை நோக்கி வருது அப்படின்னா டிமாண்ட் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற இடத்த நோக்கி அவங்க நகர போறதா சொல்றாங்க.
உண்மைதான்.
அது வாய்ப்பு இருக்காது.
ஆமா, உண்மைதான். ஏன்னா பாமக வந்து தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி பத்தி பேசியிருக்காங்க. ஆனா ரெண்டு சமயங்கள்ல வந்து அவங்க வந்து அந்த வாய்ப்பு அவங்க கிட்ட வந்துமே அவங்க யூஸ் பண்ணல. ஒண்ணு நீங்க சொன்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த மினி சட்டமன்ற தேர்தல்னு சொல்லப்பட்ட அந்த இடைத்தேர்தல் மக்களவைத் தேர்தலோட சேர்ந்து நடந்தது. இன்னொன்னு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு முக்கிய காரணமாகவும் இருந்தது காங்கிரஸோட சேர்ந்து பாமகவும். அந்த நேரத்திலையும் வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு பாமக பக்கம் இருந்தது. பாமக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் முழுக்கவே வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு விவாதமா மாறிடுச்சு. அப்ப இன்னைக்கு ஒரு ஒரு கட்சி அங்கிருந்தும் இங்கிருந்துமா பேசி இருந்தது. விசிகா கொஞ்ச நேரம் பேசும், கொஞ்ச நாள் வந்து பாமக கொஞ்ச நாள் பேசி இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொது வெளியில அது ஒரு ஒரு டாக்கா மாறிட்டு ரொம்ப முக்கியமான இரண்டு தலைவர்கள் இல்லாத சூழல்ல கிட்டத்தட்ட புதிய கட்சிகள் நிறைய வந்து அவங்க கவனம் பெற இந்த சூழல்ல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து பரவலா பேசப்படுது. இன்னைக்கு அது விவாதமா மாறும்போது இன்னைக்கு அந்த அந்த முடிவை ஏற்கனவே இவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த முடிவு அந்த பேச்சை வந்து இன்னைக்கு வலுப்படுத்தணும். இன்னைக்கு கண்டிப்பா அந்த நம்ம அன்னைக்கு பேசினதை இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிச்சிடணுங்கிற இடத்துக்கு பாமக தலைவர் ராமதாஸ் வந்துட்டாரு. அது தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனாலும் சரி, இல்ல விஜய் மாதிரியான கட்சிகள், விஜய், சீமான், ஆமா விஜய் அதை சொல்லி தான் கூப்பிடுறாரு.
விஜய் தயாராகவே இருக்காரு ஆல்ரெடி.
ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனுங்கிறது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவர் அதை சொல்லியே கூப்பிடுறாரு. அப்ப அவர் கூட்டுமே இன்னைக்கு கட்சிகள் போகல. அந்த போறதுக்கான வாய்ப்பு வந்து பாமக இருக்கலாம், இல்ல வந்து சீமானா இருக்கலாங்கிறது தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை பாமக, ராம் நாம் தமிழர், விஜய் அப்படின்னு போகும்போது அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் பெருசா தோற்றமளிக்கலாம். ஆனாலுமே கூட அவங்க வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து பிரிக்க தான் செய்வாங்க. அதிமுக ஒரு பக்கம் பிரிக்கும், நாம் தமிழர், பாமக, விஜய் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் பிரிப்பாங்க. அது வள திமுகவுக்கு வந்து அது சாதகமா முடியும்.
ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட் வீடியோல பேசும்போது சொல்லியிருந்தோம், பாமக, தவெக, அப்படின்னு ஒரு கூட்டணி அமையுதுன்னா அவருடைய சீனியாரிட்டி எல்லாம் விட்டுட்டு இவர் போவாரா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கனெக்டிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்கு.
ம்
யோசிச்சு பார்த்தா ஜான் ஆரோக்கியசாமி தான் இப்ப அங்க ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு.
ம் ஆ ஏற்கனவே இருந்தார், பண்ணியிருக்காரு.
அவர் ஏற்கனவே இங்க அன்புமணியோட ஒர்க் பண்ணவர்.
ம் ம் சீமானுக்குமே அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு சொல்றாரு.
ஸோ அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி சீமானோடய அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து இணைப்பு பாலமா இருக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் இருப்பதனால இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு இவருக்கு தெரியும்.
ம் ம்
அந்த மாதிரி அவர் எந்த அளவுக்கு இறங்கி வருவாருன்னு அவருக்கு தெரியும்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா முக்கியமா.
அப்போ அந்த இடத்துல அதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சில நேரங்கள்ல வந்து இந்த கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்னு நம்ம வெளியிருந்து பேசிட்டே இருந்தாலும் அந்த உள்ள போற இலை இருக்குல்ல, அந்த நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்டை யார் பேசுறது, யாரு கொண்டு போய் சரியா இவங்களுடைய கருத்து இதுதான், இவங்களோட முடிவு இதுதான், இவங்க நினைக்கிறது இதுதான் சொல்லி சொல்லி பேசி முடிவு பண்ணி கூட்டு வர இடம் இருக்குல்ல, அந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி அந்த அந்த பிளே பண்ணாரு அப்படின்னா அந்த கூட்டணி அமையதுக்கான வாய்ப்பு இருக்குதாங்க.
ஒருவேளை தவெக, பாமக, நாம் தமிழர் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமையுதுன்னு வைங்களேன், அது வந்து பிரதான போட்டியாளர்களான திமுக அதிமுகவுக்கு கண்டிப்பா ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இவங்க ரெண்டு பேரும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? அடுத்த கட்ட நகர்வுன்றது இவங்க சைட்ல இருந்து எப்படி இருக்கும்?
இல்ல, அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா திமுக அது சாதகம், அதுல மாற்று கருத்து இல்லை. திமுக அதை விரும்ப கூட செய்யும். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணி அமைஞ்சு எப்படி வந்து ஆளுங்கட்சியான அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் மாதிரியான விஜய் நாம் தமிழர் பாமக உள்ள வந்தாங்கன்னா அது மூன்று அணியா பிரியும். அது வந்து திமுக ஆளுங்கட்சியான திமுக அது சாதகமா முடியும், மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது திமுகவுக்கு சாதகம். ஆனா அதிமுகவும் பாஜகவும் பாமக விட்டுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா பாமக வரணும், கூட்டணி பெருசாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அமித்ஷாவோட பிளானு, எடப்பாடி பழனிசாமியோட பிளானுமே. ஏன்னா பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி அதிகமா நம்புறது பாமக தான், நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். அப்ப பாமகங்கிற ஒரு பெரிய ஒரு பிளேயரை வந்து எடப்பாடி பழனிசாமி விட மாட்டாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சில ஒரு ஒரு கூட்டத்துல அவங்களோட கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாருன்னா, கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள்லாம் வரப்போகுது, இன்னும் நம்ம வந்து இன்னும் வலிமையாக போறோம், அப்போ வந்து இன்னும் துடிப்பா வேலை பாருங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. அப்ப பாமக கண்டிப்பா வரும், இன்னும் சில கட்சிகள் வேற வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப வந்து அரசியல் களம் வந்து மேல் மேலும் இன்னும் பரபரப்பாகுன்னு தான் தோணுது.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.